Hi hello, welcome to Ranju's lifestyle. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
ஒரு சூப்பரான ஃபேஷியல் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, எமர்ஜென்சிக்கு நான் வெளில போகணும், எனக்கு வித்தின் ஒரு 15 மினிட்ஸில் வந்து நான் வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியணும் அப்படின்னா நான் வீட்லேயே வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு ஃபேஷியல் பண்ணிப்பேன். அதுக்கு தான் ஒரு பெரிய சரமாவும் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம ஒரு பேக்கெட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேக்கெட் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், எனக்கு ரொம்ப பிரைட்னஸ் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக இந்த காஃபி பவுடர் வச்சு வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஒரு ஃபேஷியல் பண்ணிவிட்டு சூப்பராக போகலாம். இந்த ஒரு 2 ரூபா காஃபி தூள் பேக்கெட் தான், அதனால் ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ நான் காஃபி தூள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். நம்ம லெமன் எதுக்கு நம்ம எடுத்துருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஃபேஸில் உள்ள டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணோம், அது இல்லாமல் டர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணோம், நல்லா ஒரு ஸ்கின்க்கு ஒரு மாய்ஸ்சரைசர் கொடுக்கும். ஒரு ஆஃப் லெமன் போல் புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பழுத்திருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆஃப் லெமன் போல் புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமனுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் வேணால் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தயிர் யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் வந்து நல்லா ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தயிரும் நல்லா டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும். இப்போ நம்ம லெமன் ஊற்றியாச்சு, காஃபி பவுடர் போட்டாச்சு. இது கூட வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறேன். சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க. வீட்டில் உள்ள பொருள் வச்சு சூப்பராக சுலபமாக செஞ்சிடலாம். எப்படியும் பார்லர்லாம் போனால் குறைஞ்சது 500 ரூபாய் ஆகும். அந்த 500 ரூபாய் இல்லாமல் வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி சீக்கிரமாக ஃபேஷியல் பண்ணிக்கலான்றதை இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்து லெமனில் வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங், டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும், டர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும், நம்ம ஸ்கின்ல உள்ள கொலாஜன்ஸ் எல்லாம் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணும் நல்லா. அதனால தான் நம்ம வந்து லெமன் எடுத்திருக்கோம். லெமன் இல்லைங்க எங்கள் வீட்டில் அப்படின்னா தயிர் எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஆப்ஷன் தயிர் எடுத்துக்கலாம். தயிர், காஃபி தூள், சர்க்கரை இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா சர்க்கரை மிக்ஸ் ஆகட்டும், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆகி சர்க்கரை இருக்கிற இடமே தெரியல. அந்தளவுக்கு வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அந்தளவுக்கு உங்களால் பிளெண்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கலவையை நீங்கள் உங்கள் ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ட்ராப் போட்டுட்டு நல்லா சர்க்குலர் மோஷன், ஆன்டி சர்க்குலர் மோஷனில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் போல் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நல்லா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணால் போதும். இது அப்ளை பண்ணிங்க என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து முகம் கருப்பாக இருக்கும், அந்த கருப்பு உள்ளே போயிடும். சில பேருக்கு வந்து சன் டேன் ஆனது திட்டு திட்டாக கருப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நெத்தியில் நல்லா கருப்பாக இருக்கும், கன்னத்தில் ஒரு சில பேருக்கு கன்னத்தில் கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது வந்து நல்லா ஈவன் டோன் ஆக்கிடும் ஸ்கின்னை. அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ஃபேஷியல் பேக் தான் எனக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்பூன்லேயே அப்படியே டிப் பண்ணி ஜஸ்ட் அப்படியே சர்க்குலர் மோஷன் நல்லா கொஞ்சம் ஒரு சர்க்குலர் மோஷன் பண்ணிட்டேன்னா நல்லா பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஃபேஸ் ஸ்கின்லலாம் பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆனாலே நல்லா கலர் கொடுக்கும். பட் உடனே அது வந்து பிளட் சர்க்குலேஷன் கலர்ஸ் வந்து உடனே நமக்கு தெரியாது. பட் இந்த காஃபி பவுடர் இந்த ஃபேஸ் பேக் போடுறது உங்களுக்கு 15 மினிட்ஸ் வந்து நீங்கள் கண் கூட ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் அதை அப்ளை பண்ணிட்டேன், ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நல்லா ட்ரை ஆகட்டும், 15 மினிட்ஸ் ஆகட்டும். இது வந்து இதுக்காக வந்து நம்ம நிறைய பணம் செலவு பண்ண தேவையில்லை. வீட்டில் உள்ள பொருள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 2 ரூபா காஃபி தூள், ஒரு 3 ரூபா வந்து எலுமிச்சை பழம், சர்க்கரை ஆப்வியஸாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதிகபட்ச செலவே பார்த்தீங்கன்னா 5 ரூபா தாங்க.
இந்த 5 ரூபா செலவு பண்ணி இந்த முகத்தை சூப்பராக பளபளப்புன்னு செஞ்சுக்கலாம். ஒரு திடீர்னு ஒரு கல்யாணம் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், இப்போ ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், எனக்கு பார்லர் தான் போகணும்லாம் டைம் இல்லை, வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக அழகாகணும், கம்மியான ப்ரைஸ்னால் சூப்பராக அந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. ஓகேங்க, 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளெயின் டவலில் வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு வந்திருக்கேன். நல்லா வந்து பாருங்கள், 15 மினிட்ஸ் நல்லா பிரைட்னஸ் தெரியுது. நீங்களும் இந்த டிப்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ டிப்ஸ் சந்திக்கிறேன். Bye bye.